நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் பட்டாசு பட்டாசு கிடைக்கும் ஒரு நிமிஷம். நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் நீங்கள் எல்லாம் எனக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்ததற்காக உங்களை எல்லாம் நேரில் சந்தித்து நன்றி தெரிவிப்பதற்காக வந்திருக்கேன். இந்த தேர்தல் நீங்க கொடுத்திருக்கக்கூடிய வாக்குகள் மிகவும் இன்றியமையாத வாக்குகள். ஏன்னா எத்தனையோ சுதந்திர இந்தியால தேர்தல் நடந்திருக்கு. ஆனா அத்தனை தேர்தலுக்கு அப்புறம் நடந்த தேர்தல்ல கிட்டத்தட்ட 2.25 லட்சம் வாக்கு வித்தியாசத்துல என்னை நீங்க ஜெயிக்க வச்சு கொடுத்திருக்கீங்கன்னா இதுதான் வெற்றி, வெற்றி, வெற்றின்னு சொல்லணும். அப்படிப்பட்ட வெற்றியை கொடுத்த ஆம்பூர் வாக்காளர் பெருமக்களுக்கும் சூலூர் வாக்காளர் பெருமக்களுக்கும் என்றைக்குமே நான் நன்றியுள்ளவனாக இருப்பேன் என்பதை தெரிவித்துக் கொண்டு, அது மட்டுமல்லாமல் தேர்தல் அப்போது நான் கொடுத்த வாக்குறுதிகள் எல்லாம் கண்டிப்பாக நிறைவேற்றப்படும் என்பதை மீண்டும் உங்களுக்கு நான் உறுதியளிக்கிறேன். ஏன்னா தேர்தலில் வந்தோம் ஜெயிச்சோம் போனோன்றது கிடையாது. ஆனா கொடுத்த வாக்குறுதிகளை கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுப்பேன். நானும் வாக்குறுதி கொடுத்திருக்கேன், நானும் உங்களுக்கு உத்தரவாதம் தரேன். அதே போல நம்ம முதலமைச்சர் அவர்கள் மகளிருக்கும் அதே மாதிரி மக்களுக்கும் நிறைய வாக்குறுதிகள் கொடுத்திருக்காங்க. அந்த வாக்குறுதிகள் எல்லாம் கண்டிப்பாக நிறைவேற்றப்படும் அப்படின்னு நம்ம முதலமைச்சர் மீண்டும் அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்கார். ஏன்னா செய்வதைத்தான் சொல்லக்கூடிய நம்ம முதலமைச்சர், சொல்வதைத்தான் செய்வார் நம்ம முதலமைச்சர். திமுக அரசு மீது நம்பிக்கை வைத்து என்னை தேர்ந்தெடுத்தமைக்காக மீண்டும் பொதுமக்களாகிய உங்களுக்கு உங்கள் பாதங்களை தொட்டு என்னுடைய நன்றியை தெரிவித்து மீண்டும் 24ஆம் தேதி உங்க வாழ்த்துக்களோடு டெல்லி போறேன். டெல்லி போய் பதவி ஏற்றுக்கிட்டு வந்த உடனே இதே பகுதிக்கு ஊர் உள்ள கிராமங்கள்ல என்னென்னலாம் வந்து உங்களுக்கு வேணுன்றதை கேட்டறிந்து அதிகாரிகளை அழைத்து வந்து அதற்கான பண ஒதுக்கீடு செய்து அந்த திட்டங்களை நிறைவேற்றி கொடுப்பேன் என்பதை தெரிவித்து நல்ல வரவேற்புக்கும் வாக்களித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் கழக தோழர்களுக்கும் என்னோட நன்றியை சமர்ப்பித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.